Hi everybody, Vijay கட்சியில் பொய் சொல்லும் சால்ரா அடிக்கும் மொல்லமாரிகளுக்கு மட்டும்தான் இடம். விஜய் ரசிகையின் அதிரடி வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. இப்போ ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்ட கட்சி பொறுப்புல இருக்கிற ஒரு மாவட்ட தலைவி. இவங்க விஜய் ரசிகை. இப்போ தூத்துக்குடியில உள்கட்சி பூசல் ஏதோ நடந்திருக்கு. அதுக்கு புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணிருக்காருன்னா கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காங்க கட்சி அலுவலகத்துல. அப்போ அவங்க அந்த கட்சி அலுவலகத்துல இருந்து அந்த மீட்டிங்ல இருந்து பாதியிலே எழுந்து வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்போ அவங்க சொன்ன போது என்ன சொன்னாங்கன்னா, விஜய் கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா உண்மையானவங்க கிடையாது, எல்லாம் பொய்காரவங்க, சால்ரா அடிக்கிறவங்க, மொல்லமாரிகளுக்கு மட்டும்தான் விஜய் கட்சியில இடம் அப்படின்னு அவங்க ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. நான் சொல்லலைங்க, அவங்களே சொல்றாங்க, கேளுங்க.
எல்லாருமே பொய் சொல்றவங்க, எல்லாமே ஜால்ரா பண்றவங்க. இந்த பொய் சொல்றவங்களுக்கு மட்டும்தான் இங்க இடம். பொய் சொல்லாதவங்க இந்த எல்லாருமே பொய்.
கேட்டீங்களா நண்பர்களே? எல்லாம் பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் எப்படியாப்பட்ட ஆட்கள் விஜய் கட்சியில அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஒண்ணு பொம்பளை பொறிக்கையா இருப்பான், இல்லைன்னா அவங்க கஞ்சா குடிக்கையா இருப்பான், அதாவது கஞ்சா வியாபாரியா இருப்பாங்க. இப்படிதான் நிறைய கேஸ்கள்ல மாட்டினவங்க தான் அந்த கட்சியில பொறுப்புல இருக்காங்க அப்படின்றது நிறைய தகவல் நீங்க நியூஸ் சேனல்ல பார்த்துருக்கலாம். அதை தான் அவங்க வெளிப்படையா சொல்லிட்டு போயிருக்காங்க. நான் விஜய் ரசிகர்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீங்க உங்களுடைய வாழ்க்கைய விஜய் கூட சேர்ந்து கெடுத்துக்காதீங்க அப்படின்னு தான் நாங்க சொல்லுவேன். இப்போ நீங்க எல்லாமே படிக்கிற பசங்க தான், நீங்க எல்லாம் படிப்பை மட்டும் பாருங்க. எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும்னா படிக்கிற வேலையை பாருங்க. இங்க அரசியல்ல போயிட்டு நீங்க அவருக்கு துணை போறேன்னு போயிட்டு அவர் உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டாரு. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஏழு பேரை கொன்னுட்டு தான் இங்க அரசியலுக்கு வந்திருக்காரு. ஆனா ஒருத்தவங்களை கொன்னா கேஸ் போடுறாங்க. இங்க ஏழு பேரை கொன்னு இருக்காரு, ஆனா கேஸ் போடலையா நான் கேட்கலங்க, பொதுஜன மக்கள் இதை கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்க விஜய் ரசிகர்களோ இல்ல விஜயோ கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும். ஆனா ஏன் இதை யாருமே பொதுநல கேஸ் போடல அப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஆறு பேர் தான் இறந்துருந்தாங்கல்ல. இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு நண்பர், அதாவது விஜய் ரசிகர் தான் இருந்தாலும் அவரு நம்ம நண்பர் தான், அவரு இறந்துருக்காங்க. இவர் என்னன்னா அங்க தண்ணி இல்லாம வெப்பத்தால வாடி மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்திருக்காரு. இதை பாருங்க, இவர் தாங்க இப்போ சமீபத்துல இறந்திருக்காரு. கண்டிப்பா அவருடைய ஆன்மா சாந்தி அடைய கண்டிப்பா ஆண்டவனை எல்லாரும் வேண்டிப்போம். அது மட்டும் இல்லைங்க, இது போல அல்பத்தனத்துக்கு தன்னுடைய சுயநலத்துக்கு ரசிகர்களை இப்படி கொடுமைப்படுத்துற விஜய் அண்ணா கண்டிப்பா நீங்க திருந்தணும், இல்லைன்னா வருந்துவீங்க. அது மட்டும் நான் சொல்லிடுறேன். நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ஆணியை புடுங்க போறது கிடையாது. இது வந்து ஆணித்தரமான உண்மை. அது இல்லாம நீங்க எதுக்கு வரீங்கன்னா இங்க இருக்கிற சில இளைஞருடைய வாழ்க்கையை கெடுக்க வரீங்க. இதுதான் உண்மை. இவரு மாநாட்டுல என்ன பேசினார்னா, என் நெஞ்சில் குடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உதவி செய்ய தான் நான் வரேன். இன்னைக்கு மழை வெள்ளம் பேஞ்சு எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, உதவி செய்ய வரேன்னு சொன்னாரு. ஆளை காணா எல்லாம் தேடிட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல இந்த கோல்டு காயின் ட்ராக்கர்ஸ் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, அண்ணன் கிட்ட சொல்லியிருக்காங்க. அண்ணன் உடனே ஒரு நாலு பேரை கூப்பிட்டு அவருக்கு அரிசி மூட்டை கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, விளம்பரத்துக்கு பண்ணக்கூடாது. நேர நீ விளம்பரத்துக்கு பண்ணாலும் சரி, அந்த நேரா போயிட்டு நீங்க அங்க பாதிக்கப்பட்ட மக்களோட மக்களா நானும் உங்களோட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டணுங்க. அதுதாங்க உண்மையான குணம். நீங்க என்னடானா நீங்க வீட்டிலேயே இருப்பீங்களா, அவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட, அதாவது நான் என்ன கேக்குறேன் விஜய் அண்ணா, பாதிக்கப்பட்ட மக்கள் சுத்திலையும் தண்ணி, அவங்க தான் உண்மையாலும் பாதிக்கப்பட்டவங்க. அவங்க எப்படி அண்ணா உங்க வீட்டுக்கு வந்து அவங்க நிவாரண பொருட்களை வாங்குவாங்க? நீங்களே ஆளு செட் பண்ணி நீங்களே போட்டோ ஷூட் எடுக்கணும். இந்த எச்ச விளம்பரத்துக்கு மக்களை பயன்படுத்துறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து தப்பா தெரியலையா விஜய் அண்ணா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதை நாங்க மட்டும் கேட்கலங்க, விஜய் ரசிகர்களே கேட்டிருக்காங்க. உண்மையாலுமே இப்படி ஒரு விஜய் ரசிகர்கள் இருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பா நான் மிரண்டுட்டேங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க வீட்டுல இழ விழுந்துருச்சு இப்போ பப்ளிக்கா, அதை நீங்க அந்த பாடியை தூக்கிட்டு எங்க வீட்டுக்கு வாங்கடா அப்படின்னு சொல்றதா இருக்கு விஜய் அண்ணன் செஞ்ச உதவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஜய் ரசிகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து அரசியல் இல்லைன்னா இது வந்து ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோம் இல்லை. இதெல்லாம் வந்து யாருன்னா விஜய் அண்ணனுக்கு சொம்பு தூக்குன, விஜய் அண்ணனோட படங்களை வடை சுட்ட அந்த மாதிரி ஆட்கள் அவங்க தான். இப்போ அந்த சமூக வலைதளம் போய் பாருங்க, அந்த கமாண்ட்லாம் பாத்தீங்கன்னா விஜய் அண்ணனை வந்து வறுத்து எடுத்திருக்காங்க. இப்படி ஒரு தப்பை இனிமேல செய்யாதீங்க, மக்கள் உங்களை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மிரட்டி இருக்காங்க விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் ஒரு உதவியாங்க. அஹ் நாலு பேரை கூப்பிட்டு வச்சு நான் உதவி செய்யறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு போட்டோ ஷூட் எடுக்கிறது. நீங்க உண்மையாலும் உதவி செய்யணும்னா நீங்க அந்த களத்துல போயிருக்கணும். புரட்சி தலைவர் அவர்களே பாத்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி எயிட்ல ஊட்டியில வெள்ளப்பெருக்கு, அவர் நேரா போயிட்டு வேட்டியை மடிச்சுக்கிட்டு நான் இருக்கிறவங்க கூட அப்படின்னு போயிட்டு எல்லாருக்கும் மக்களோட மக்களா எல்லாருக்கும் உணவு வழங்கி எல்லா உதவிகளும் செய்தாரு நம்ம எம்ஜிஆர் அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல சென்னையில வெள்ளம், அப்ப கூட பாத்தீங்கன்னா அவர் போட்ல போய் மக்களுக்கு எல்லா உதவியும் அவர் தன் கையால செஞ்சார். இதுதாங்க நேரடியா போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதும் நேரடியா போய் அவங்களுக்கு உதவுறதும் தான் மனித குணம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கெல்லாம் எம்ஜிஆரே அப்படி போயிருக்காரு, ஏன் இப்ப இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளும் போயிருக்காங்க. நம்ம ஜெயலலிதா மேடம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சென்னையில போய் பாக்குறாங்க, அப்ப தண்ணியில தடுத்து கீழே விழுறாங்க ஜெயலலிதா மேடம்.
அவங்கெல்லாம் வரக்குள்ள நீங்களாம் யாருங்க? நீங்க அவங்களோட பெரிய ஆளா? அப்பா டக்கரா? அது மட்டும் இல்லைங்க, விஜயகாந்த் சார் அவரு போயிட்டு வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு, ஏன் கலைஞர் எவ்வளவுதான் பண்ணாலும் சரி, வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு போய் உதவி செய்தாரு கலைஞர். அந்த வீடியோலாம் இருக்கு, போய் பாருங்க அண்ணா. அது மட்டும் இல்லைங்க, இப்போ அவர் வழியில ஸ்டாலின் கூட ராவு பகலும் இல்லாம மக்களுக்கு உழைச்சிக்கிட்டு இருக்காரு, போய் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு. அவருடைய மகன், நீங்க என்னதான் திமுக பத்தி ஆயிரம் விமர்சனம் வச்சாலும் இந்த வகையில பாத்தீங்கன்னா அவங்கள பாராட்டணும். நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவரும் ராத்திரி பகலா தூங்காம மக்களுக்கு உதவி செஞ்சிட்டு இருக்காரு, போய் பாருங்க. சீமான் இந்த பக்கம் எல்லா அரசியல்வாதிகளும் களத்துல போய் உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. நீங்க என்னன்னா படம் காட்டிட்டு இருக்கிறீங்க, ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோம். இது என்ன இது? ஐடி கம்பெனியா இது? கொஞ்சம் திருந்துங்க அண்ணா. இல்லைன்னா எதுக்கு நீங்க அரசியல் வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. மக்களே, நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க. இல்லைன்னா நீங்க விஜய் அண்ணனை கேள்வி கேளுங்க, கமாண்ட்ல போடுங்க. ஏன்னா அப்பயாவது அவருக்கு உரைக்கணும். மக்கள் கஷ்டத்தை வச்சு போட்டோ ஷூட் எடுத்து அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கணும். ஏன்னா உண்மையா கஷ்டப்படுற மக்கள் இவர் வீட்டை தேடி வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களால வர முடியாது. ஏன்னா சுத்தியும் தண்ணி இருக்கு, எப்படி அவங்க வந்து உதவி பெறுவாங்க அப்படின்றத எல்லாரும் யோசிக்கணும். தலைவர் அரசியல் வரேன்னு சொல்லிட்டு நம்ம ரசிகர்கள் எப்படி எல்லாம் உதவி செஞ்சாங்க தெரியுங்களா? களத்துல போய் நின்னு தலைவர் இங்க இருந்து எல்லாத்தையும் ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் லாரி லாரியா நிவாரணப் பொருட்களை அனுப்பி வச்சாரு. அதுக்கு இன்னமும் வீடியோலாம் இருக்கு, போய் பாருங்க, பாத்துருங்க. ஒரு நாலு பேரை கூப்பிட்டு வச்சு போட்டோ ஷூட் எடுக்கிறீங்களா, உங்களுக்கு அசிங்கமா இல்ல? அது மட்டும் இல்லைங்க, தலைவருடைய உதவி எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? நீங்க இப்ப கேளுங்க. அதாவது லிங்கா படத்துல அவர் நடிச்சிட்டு இருக்கல யாரு, சி ரங்கநாதன், அவர் வந்து கோயம்புத்தூர் மாப்பிள்ளை அப்படின்ற படத்தை எடுத்தாரா, இயக்குனரா. இவர் ஆர் சுந்தரராஜன் அவருடைய மச்சான் அப்படின்னு சொல்றாங்க. லிங்கா படத்துல லலிதா ஜுவல்லர்ல நகை திருடிட்டு தப்பிச்சு வரணும். அப்ப பாத்தீங்கன்னா அங்க ஒருத்தவருக்கு மயக்க மருந்து கொடுக்குறாரு சந்தானம், கொடுத்துட்டு நகை திருடிட்டு தப்பிச்சு ஓடி வரணும். அப்ப பாத்தீங்கன்னா சி ரங்கநாதன் அவர்கள் ஓடி வரும்போது கீழே விழுந்து எழுந்த முடியலையா. அப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் அங்க இருக்கிறவங்க வந்து கை கொடுத்து தூக்கியிருக்காங்க. தூக்கிட்டு என்ன ரங்கநாதன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கல, எனக்கு இது நிறைய ஃபேட் இருக்கு, குழப்பு சார் அப்படின்னு சொன்னோடனே தலைவர் கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு லட்ச ரூபாய் கையில கொடுத்து போய் டாக்டர் போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் விசாரிச்சு ஒரு நல்ல டாக்டர்கிட்ட இந்த மாதிரி என் நண்பர் இப்படி இருக்காரு அப்படின்னு சொன்னோடனே அவங்க ஏதோ ஃபேரிக் ஏதோ ஒரு ஆப்ரேஷன் சர்ஜரி இருக்கு, அதை பண்ணா ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே தலைவர் கொடுத்ததை பார்த்துட்டு கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடிச்ச அனுஷ்கா அவங்களும் ஒரு அமௌண்ட் கொடுத்து ஒரு அமௌண்ட் வந்திருக்கு, அதை போய் அவர் ஆப்ரேஷன் முடிச்சுட்டாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அந்த வீடியோ நினைக்கிறேன். இந்த வீடியோ தாங்க இப்போ சமூக வலைதளங்களை வைரல் ஆயிட்டு இருக்கு, நீங்க வேணா போய் பார்க்கலாம். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் செய்த உதவி. லிங்கா படம் வந்து எவ்வளவு நாள் ஆகுதுங்க? வருஷ கணக்கில் ஆகுது. இன்னும் யாருக்காவது தெரியுமா? இன்னைக்குதான் இது வெளியே வருது. இதுதான் தலைவர் செய்யும் உதவி. அது யாருக்கும் தெரியாது, அது பொறுமையா வெளிவரும். உண்மை ஒரு நாள் வெல்லும், அது பொய்மை புயல் போல் வீசும், ஆனால் உண்மை மெதுவாய் பேசும். அதுதான் உண்மை. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.